Welcome to Sri Vinayaka real estate channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது மொத்தம் ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி நாலு சென்ட் செம்மண் பூமி தோட்டம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னாக்கா இதில் ஒரு சிறிய ஒரு பண்ணை வீடு ஒன்று இருக்குங்க. தார் சாலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு மீட்டர் அளவுக்கு சுமார் ஒரு பன்னெண்டு அடி பதிமூணு அடி அகலம் உள்ள பாதை வசதி இருக்குது, மண் பாதை வசதி. அதிலிருந்து உள்ளே போனோம்னாக்கா இதில் வந்து காப்பில் உள்ள தென்னை மரங்கள் பார்த்திங்கன்னா சுமார் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு காப்பில் உள்ள தென்னை மரங்கள் இருக்குங்க. பாருங்கள், செம்மண் பூமி. இதில் வந்து போர் ஃப்ரீ சர்வீஸ் வசதி இருக்குது. இரண்டு போரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குங்க. ஒரு சிறியதாக ஒரு பண்ணை வீடு வசதியும் இருக்குது. பாருங்கள், அதான் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு இருபதுக்கு இருபது அகலம் உள்ள நல்ல ஒரு நீர்த்தேக்க தொட்டி ஒன்று கட்டியிருக்காங்க. இதில் ஃபுல்லாக தண்ணீர் ஸ்டோரேஜ் பண்ணி ஃபுல்லாக வயலுக்கு பாய்ச்சிக்கிறாங்க. இதில் ரெண்டு ஏக்கர் நாற்பத்தி நாலு சென்ட் பட்டா வருதுங்க. ஒரு தரிசு பார்த்திங்கன்னா ஒரு முப்பது நாற்பது சென்ட் அளவுக்கு தரிசு நல்லது கூட அட்ஜாயிண்டாக வரும். அதுலேயும் பார்த்திங்கன்னா முழுவதும் தென்னங்கன்றுகள் வச்சுருக்காங்க. அதனால் எம்டியாக கிடையாதுங்க. மற்றபடி குச்சிக்கிழங்கு போட்டிருக்காங்க. பசுமாட்டு தீவனம் இருக்குது. அதாவது சோளப்பயிரும் வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நெல்லி மரம் இருக்குது, சப்போட்டா மரம் இருக்குது, எலுமிச்சை மரம் இருக்குது, வாழை மரம் கொஞ்சம் இருக்குங்க. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக ஒரே சதுரமாக இருக்கும். ரெண்டு லைன் அப்படியே ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட்டாக ரெண்டு லைன் இருக்குங்க. இதில் வந்து சொட்டு நீர் ட்ரிப் லைன் போட்டு வச்சுருக்காங்க. தென்னை மரங்கள் பார்த்தா இளம் மரங்கள் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு மரம் அளவுக்கு இளம் மரங்கள் இருக்குது. தென்னை மரங்கள், நல்ல செம்மண் பூமி, முழுவதுமாகவே தண்ணீர் பாயுதுங்க. இந்த லேண்டு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்த மெட்டாலா அருகில் அமைந்துள்ளது. அதே மாதிரி பக்கத்தில் வீடுகள் அருகிலே அமைஞ்சிருக்கு. பஸ் ஸ்டாப்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் வரும். அதனால் பஸ் அடிக்கடி பஸ் இருக்குது, ஒன்றும் பஸ் ப்ராப்ளமே இல்லை. போக்குவரத்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க.
இடம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அமைப்பாக தான் இருக்குங்க. இளமரங்களும் பார்த்திங்கனாக்கா எல்லாமே இப்போ காய்ப்புக்கு வந்துட்டுருக்கு. எல்லாமே பாலை விட்டுக்குச்சு. அதுக்கும் கொஞ்சம் நல்ல மாதிரி நம்ம பராமரிப்பு பண்ணோம்னா சூப்பராக அதுலேயும் காப்பு பிடிச்சிக்கும். பாருங்கள், எல்லாமே காப்பு வர ஸ்டேஜ். ஒரு சில மரங்கள் காப்புக்கும் வந்துடுச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காய்கறி செடிகளும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. கத்திரி செடி, மிளகாய் செடி, வெண்டஞ்செடி, இந்த மாதிரி செடிகளும் கொஞ்சம் வச்சுருக்காங்க. பாருங்கள், நல்ல செம்மண் பூமி. உங்களுக்கு நிறைய பேர் செம்மண் பூமி வேணும்னு கேட்டிருந்தீங்க, அவங்களாம் பாருங்கள். இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அது மாதிரி எல்லா வீடியோவிலையுமே பார்த்தீங்கன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பாருங்கள். நிறைய பேர் அது பார்க்காதே விலை என்ன விலை என்ன பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கிரிப்ஷன் பார்த்துட்டிங்கன்னா அதில் டீட்டெயிலாக கொடுத்துருப்பேன், பார்த்துக்கோங்க. அதுலேயும் உங்கள் கிளியரன்ஸ் கிடைக்கலன்னா மட்டும் ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி லேண்டு பார்க்க வர்றதுக்கு முன்னாடி நாள் ஃபோன் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு வரும்போது ஃபேமிலியோடையே வந்துடுங்க. நேரடியாக பார்த்துட்டோம்னா நல்ல முறையில் நம்ம ரேட்டு வந்து லேண்டு ஓனர்கிட்டே உட்கார்ந்து பேசி நீட்டாக நம்ம ரேட்டும் ஃபைனல் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த தோப்பு எல்லாமே விற்பனையில் உள்ளது. எல்லாமே இளம் மரங்கள் தாங்க. கொஞ்சம் நல்லா பராமரிப்பு பண்ணணும். இதுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம எருவு கொடுத்து உரம் கொடுத்து நல்லா நீட்டாக பராமரிப்பு பண்ணால் சூப்பராக காப்பு பிடிச்சிக்கும். ஏன்னா செம்மண் பூமின்றது போது காப்பு நல்ல மாதிரி பிடிச்சிக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்றபடி நம்மக்கிட்ட வீடுகள், வீட்டு மனைகள் போன்ற அனைத்துமே நம்மகிட்ட இருக்குங்க. அது மாதிரி நம்ம வீடியோ பார்த்துட்டு வியூவர்ஸ் யாராவது லேண்டு சேல் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கனாலும் கால் பண்ணுங்கள். அது மாதிரிங்க என்ன வேணுனாலும் ஃபோன் பண்ணுங்கள். எல்லா விதமான வீடுகள் போன்ற அனைத்துமே நம்மகிட்ட இருக்குது. லேண்டு மட்டும் தோட்டம் மட்டும் கிடையாதுங்க, வீட்டு மனைகள் இருக்குது. ஓகே, வேறு ஏதாவது இந்த லேண்டு சம்மந்தமாக டவுட் இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.